நான் இன்னைக்கு சாம்பார் வைக்கலான்ட்டு இருக்கேன்க்கா. சாம்பார் எப்படி வைக்கணும் கொஞ்சம் சொல்லுக்கா, சீக்கிரம் சொல்லுக்கா.
சாம்பாராடா? முதல்ல தோரம்பருப்பை வேக வை. அப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டு காய் எல்லாம் போட்டு வதக்கி வேக வச்சு, அப்புறம் காரம் உப்பு புளி எல்லாம் போட்டு வேக வச்ச பருப்பையும் போட்டு தாளிச்சு கொட்டினா சாம்பார் ரெடி.
ப்ரோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாம்பார். சமையல் சூப்பராக பண்ணியிருக்கீங்களே.
ஆ அதுவா, அது என் அக்காவோட கை பக்குவம். அக்கா சொன்னபடியே நான் செஞ்சேன். அக்கா சூப்பரா சமைப்பாங்க.
ஓ அப்படியா ப்ரோ, நீங்கள் ரொம்ப லக்கி. நாளைக்கு நான் செய்கிறேன். சரி, இப்போது ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகிட்டு வாங்க, ரெண்டு பேரும் பேக் பண்ணிவிட்டு கிளம்புவோம்.
ஆஹா, மணி ஆறாக போகுது. ப்ரோ நீ எந்திக்கல போலயே. சரி, இன்னைக்கு நம்ம அக்காட்டே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம். வத்த குழம்பு எப்படி வைக்கணும் கேட்டு செஞ்சு வச்சிடலாம்.
ஐயோ ஏழு மணி ஆயிடுச்சே, இப்படி தூங்கிட்டேனே, அலாரம் வைக்க மறந்து போயிட்டேன். நான் சமைக்கிறேன்னு வேற சொல்லியிருந்தேனே ராஜேஷ்ட. சரி போய் என்னன்னு பார்ப்போம்.
ஏன் ப்ரோ கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நானே சமைச்சிட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க.
ஐயோ ப்ரோ, என்னை எழுப்பிட்டுருக்கலாமே. டெய்லி நீங்களே சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாரி ப்ரோ, நான் அசந்து தூங்கிட்டேன். இனிமேல் நீங்கள் கொஞ்சம் எழுப்பி விட்ருங்க ப்ரோ.
இதுல என்ன இருக்கு ப்ரோ, யாரு சமைச்சா என்ன? சமைச்சோமா பேக் பண்ணோமா சாப்பிட்டோமான்னு இருக்கணும். வாங்க, ஆபீஸ்க்கு வேற நேரம் ஆயிடுச்சு, வாங்க வாங்க. நாளைக்கு சண்டே, கண்டிப்பா என் அக்காட்ட பேசணும், இல்லைன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. ஆ ஹலோ அக்கா, எப்படி இருக்கிற?
என்னடா எப்படி இருக்க? சமையலெல்லாம் கேட்டு கேட்டு செஞ்சிட்ருக்கியே, நல்லா வருதா?
ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா. இப்ப உங்ககிட்ட கேட்டு கேட்டு நாங்க நல்லா சமைச்சு நல்லா சாப்பிடுறோம்க்கா. என் ப்ரோக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்கக்கா.
நல்லதுடா, உடம்ப பார்த்துக்கோ. வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
வேலை கரெக்டா போயிட்டு இருக்குக்கா, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. அக்கா நீ ஒரு தடவை இங்க வந்துட்டு போயேன்க்கா, மாமா தம்பி எல்லாம் கூட்டிட்டு வாயேன்க்கா.
இல்லைடா, எனக்கு இங்கே வேலை கரெக்டாக ஓடிட்டுருக்கு. இப்போ இங்கே நான் எனக்கு டிரைவர் போட்டிருக்கேன்டா.
ஏன்க்கா நீ தான் நல்லா கார் ஓட்டுவியக்கா, எதுக்குக்கா திடீர்னு டிரைவர் போட்டிருக்காங்கிற? என்னாச்சு?
இல்லைடா, நான் ஓட்டும் போது எனக்கு பல நினைவுகள் ஞாபகம் வருது, கான்சன்ட்ரேஷன் இல்லை, அதனால இது சரிப்பட்டு வராதுன்னு டிரைவர் போட்டுட்டேன்டா.
அப்படியாக்கா, சரிக்கா. சரி, தம்பி எப்படி படிக்கிறான் இப்போ?
படிக்காண்டா.
என்னக்கா ரொம்ப சலிப்பா சொல்ற, சரியா படிக்க மாட்டேங்கிறானா? என்னக்கா ஆச்சு?
ஆமாடா, அவன் ஒரு தாயத்து பின்னாடி சுத்திட்டு இருக்கான்.
என்னக்கா சொல்ற, தாயத்து பின்னாடி சுத்திட்டு இருக்கானா? என்ன நடந்துச்சு சொல்லு ஒழுங்கா.
ஆமாடா, எவனோ ஒருத்தன் சொன்னானா, அதனால எனக்கு தாயத்து இருந்தாதான் நான் நல்லா படிப்பேன்னு உயிரை வாங்கிட்டு இருக்கான்டா.
சரிக்கா, அதுக்கா நீ தம்பி எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதக்கா, அதெல்லாம் நல்லா அவன் படிச்சு வருவான்க்கா.
நான் எங்கடா அவனை கம்பல் பண்றேன், நீ கேட்டேன்னு நான் சொன்னேன், அவ்வளோதான்.
சரிக்கா, உடம்பு பாத்துக்கோக்கா. வீட்டுல எல்லாரும் கேட்டதா சொல்லு. நாங்க அப்படியே கொஞ்சம் வெளியே அப்படியே போயிட்டு வந்துடுறோம்க்கா, ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. வச்சிடறேன்க்கா.
சரிடா, பார்த்து போயிட்டு வாடா. ஃபோன் அப்பப்போ பண்ணுன.
ஆ வாங்க ப்ரோ, நம்மளுக்கு வேண்டிய ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டி இருக்குது. அப்படியே ஊர் சுற்றி பார்த்தா தான் எங்கெங்கே எந்தெந்த கடையெல்லாம் இருக்குதுன்னு தெரியும். வாங்க போயிட்டு வந்துடுவோம்.
ஆ ஏதோ வந்துட்டேன் மோகன், கிளம்புவோம்.